வாங்கப்பா, இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஆந்திரா பன்னீர் ரோஜா. இந்த செடி நான் வாங்கும்போது ஒரு கிளை தான் இருந்தது. அதை நான் எப்படி இத்தனை கிளைகள் வர வச்சேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செய்து உங்கள் செடியிலையும் இதே மாதிரி கிளைகள் வர ஒரு tips நான் சொல்கிறேன். நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். யாராவது இதே மாதிரி செய்திருந்தால் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இது எத்தனை பேருக்கு பிரயோஜனமாக இருக்கணும் இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க என்ன செய்தேன்னு பார்க்கலாம். இந்த கிளைய பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரே ஒரு கிளை தான் இருந்தது. அதை நான் கத்தியால் கீறிட்டு கொஞ்சமாக கோகோ பிட்டு வச்சு பேண்டேஜ் மாதிரி போட்டு கட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இருபது நாள் முப்பது இருபத்தஞ்சி நாள் கழித்து எல்லா துளிர்களும் நிறையா வந்து கிளைகள் எத்தனை கிளைகள் பாருங்கள், அத்தனை கிளைகள் வந்திருக்கு. நான் அதில் வேறு விடட்டுன்னு விடலை, ஆனால் எனக்கு கிளைகள் தான் வேணும்ன்ட்டு அதை கிளைகள் வந்தோடனே எடுத்துட்டேன். அந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு கிளை தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, இதே மாதிரி கத்தியால் லைட்டாக தோலை மட்டும் செத்திட்டு அந்த இடத்துல கொஞ்சோண்டு கோகோ பிட்டு வச்சு துணியால் கட்டினாலும் சரி தான், பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டினாலும் இல்லை பேண்டேஜ் ஒட்டினாலும் ஒட்டி விட்டுட்டோமா அந்த இடத்துல நல்லா அது கட் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னா இருக்கிற இது பூரா துளிர் வந்துடுது. துளிர் வந்தோடனே நம்ம அதை எடுத்து விட்டுடலாம். எத்தனை கிளைகள் பாருங்கள், எவ்வளோ துளிர்கள் வந்து எத்தனை கிளைகள் வந்திருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க, தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.